அடுத்து நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா thiruparankunram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இது வந்து 6 படை வீடுகளில் முதல் வீடாக இருக்குது. இந்த கோவில் மதுரைக்கு தென்மேற்கில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கு தான் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு நடந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இக்கோவிலில் முருகன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். ஸ்தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் எனும் பிரணவ பரம்பொருளே என்னும் பொருளுடைய மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரின் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திரம் உபதேசம் செய்த போது முருகப்பெருமானும் அவ் உபதேசத்தை கேட்டார். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டும். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறைமையாகாது, அது பாவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தினையும் அதன் உட்பொருளையும் பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்துவிட்டபடியால் இக்குற்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்தார். இந்நிலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து தவத்தை பாராட்டினார்கள். சிவபெருமான் பார்வதி தேவி இங்கு வந்து பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். இவர்கள் காட்சியளித்த திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயமும் இருக்கிறது. எனவே thiruparankunram முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் முதலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுதல் நல்லது என்பது ஐதீகமாக கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ நம்ம அடுத்து வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா palamudhircholai முருகன் கோவில். முருகனின் 6 படை வீடுகளில் 6வது படை வீடாக திகழ்கின்றது. இது இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் மதுரையிலிருந்து ஒரு 15 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்தது இங்குதான் என்று நம்பப்படுகிறது. அருணகிரிநாதர் இத்தலம் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். சோலைமலை என்ற பெயரும் இதற்கு உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். palamudhircholai என்பதற்கு பழங்கள் உதிர்க்க பெற்ற சோலை என்று பொருள் எடுத்து கொள்ளலாம். கோவில் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் இந்த தலத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறார்கள். தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்திலிருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பையும் தந்திருந்தது. வயிறு பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதை கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார்.
கேள்வி
சிறுவனின் ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக சுடாத பழத்தையே கொடுப்பாய் என்று கேட்டுக்கொண்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன். சுடாத பழமாய் நாவல் மரம் தாங்க இது, பார்த்துக்கோங்க.
அந்த
அந்த ஒயிட் ரெட் டாட்டோடு இருக்க பாருங்க, அந்த லைன் போட்டிருக்க பாருங்க, அந்த மரம் தான். போர்டு ஒன்று வச்சிருக்க பாருங்க, அந்த நாவல் பழ மரம் தான் இப்போவும் அங்கேயே இருக்கிறது. சுடாத பழமாக பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உழுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய அவ்வை அந்த பழத்தில் மணல் ஒட்டி இருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். இங்கு மட்டும்தான் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் மூலஸ்தானத்தில் தம்பதியருடன் காட்சி தரும் கோவில் palamudhircholai மட்டுமே. கந்தசஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணம் நடத்தப்படுறாங்க. இங்கே பக்கத்திலேயே நூபுர கங்கை தீர்த்தம் இருக்குது. நம்ம கள்ளழகர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த நூபுர கங்கையின் தீர்த்தத்தோட கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பூலோகம் தொடங்கி சத்தியலோகமான பிரம்மலோகம் வரை தன் தவத்தாலும் பலத்தாலும் கைப்பற்ற இருந்த சக்கரவர்த்தியிடம் வாமனராய் அவதரித்த பெருமாள் 3 அடி தானமாக கேட்டார்.
பலி.
அவனும் சம்மதிக்க பெருமாளோ ஒரு அடி பூலோகம், மற்றொரு அடி பிரம்மலோகம் என அளந்துவிட்டு இன்னும் ஒரு அடி எங்கே என கேட்டார். இதனால் பெருமானிடம் தன்னையே அடியாக சமர்ப்பித்தான் பலி சக்கரவர்த்தி. அவ்வாறு திருவிக்கிரம பெருமாள் உலகை தாண்டி தன் கால்களால் அளந்த பொழுது பிரம்மலோகத்தில் இருந்த பிரம்மா இவரது பாதங்களை தனது கமண்டலத்தில் உள்ள நீரால் கழுவினார் என புராணங்கள் சொல்கின்றன. அப்போது பெருமாள் தன் கணுக்காலில் சாற்றக் கொண்டிருந்த நூபுரத்தில் பட்ட தீர்த்தமானது பிரம்மலோகத்தின் கீழ் உள்ள துருவ மண்டலத்தில் விழுந்தது. அதன் பின் அது சொர்க்கலோகம் வந்தபொழுது அது மந்தாகினி என்று நங்கையாகியது என சில புராணங்கள் தெரிவிக்கின்றன. பகிரதன் என்ற அரசன் தன் முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து நற்கதி அடைய பிரம்மாவிடம் வேண்டி வேண்டிக் கொண்டு சொர்க்கலோகம் சென்று மந்தாகினியை பூமிக்கு அழைத்து வந்தான். அந்த மந்தாகினி தான் இங்கு கங்கையாக ஓடிக்கொண்டிருக்கிறாளாம். மந்தாகினியின் வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் அவளை தன் சிரசில் தாங்கினார். அப்படிப்பட்ட இந்த கங்கையானது அழகர் மலையில் நூபுர கங்கையாக சிலம்பாறாக ஓடிக்கொண்டு இருக்கிறது என சொல்லப்படுகிறது. இதற்கு வனகிரி, ரிஷபாத்ரி என்ற பெயர்களும் உண்டு. அழகர் மலையோட சிறப்புகளை பார்க்கலாம். விஸ்வகர்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இத்தலத்தில் யம தர்மராஜா தவம் செய்துள்ளாராம். இதே போல பெருமாள் சுந்தர பாகுவாக சேவை செய்த இடம் இதுதானாம். இங்கே நம்ம ஃபஸ்ட்டு இப்போ போயிருக்க இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அழகர் கோவிலில் கருப்பண்ணசாமி. இங்கிருக்கும் 18 படி கருப்பண்ணசாமிக்கும் கூட ஒரு கதை உண்டு. அதன்படி கள்ளழகரின் சக்தியை குறைத்து அவரை தன் இருப்பிடம் கூட்டிச் செல்ல திட்டமிட்டு கருப்பண்ணசாமி தலைமையில் 18 பேர் அங்கு சென்றதாகவும், அப்போது வந்தவர்கள் இவரின் அழகில் மயங்கி 18 படிகளாக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. கருப்பண்ணசாமி தலைமை காவலாக இங்கேயே அமர்ந்து விட்டார் என்று நம்பப்படுகிறது. இங்கு அழகருக்குன்னு ஒரு தேரும் இருக்குது. அழகருக்கான நைவேத்திய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு மற்றும் தெற்கு ரத வீதி சந்திக்கும் இடத்துல ஒரு மூதாட்டி வீடு இருந்தது. அந்த மூதாட்டி அழகரின் தீவிர பக்தை. அந்த மூதாட்டி அழகருக்கு ஏதாவது படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவர் வீட்டில் மிதக்கு வத்தல், கொள்ளு, காரப்பயிர் தான் இருந்தது. சரி, அதை அழகருக்கு நைவேத்தியமாக படைக்கலாம் என்று நினைத்த அந்த மூதாட்டி நேரில் வர கூச்சம் கொண்டு மனதாலே படைத்தாராம். அன்று அழகர் தேரில் வீதி உலா வரும் சமயம் அத்தேரானது அந்த மூதாட்டி வீட்டின் வாயிலில் வந்து நின்றுவிட்டது. காரணம் தெரியாத மக்கள் யோசித்தபடி நிற்க, அப்பொழுது ஒரு அசரீரி, எனது பக்தை ஒருவள் எனக்காக மிதக்குவத்தல் கொள்ளுக்கார பயிரை வைத்திருக்கிறாள், எனக்கு அது வேண்டும் என கூறவும் வியப்புற்ற மக்கள் மூதாட்டியின் பக்தியை எண்ணி வியந்தனராம். இந்த புராண கதையை மையமாக கொண்டு சித்திரை திருவிழாவில் இன்றும் கூட ஒரு நாள் நைவேத்தியமாக அழகருக்கு இவை யாவும் படைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா இங்கே சித்திரை திருவிழாவின் 5ஆம் நாள் காலை குதிரை வாகனத்துடன் 1000 பொன் சப்பரத்தில் கள்ளழகர் எழுந்தருள்வார். பின்பு குதிரை வாகனத்துடன் வைகை ஆற்றில் இறங்குவார். இச்சப்பரமானது ஆற்றில் திருமலை நாயக்கர் காலத்தில் செய்யப்பட்டது. இச்சப்பரம் திருமலை நாயக்கர் கள்ளழகருக்கு 1000 பொன் வழங்கி சப்பரம் செய்ததால் இச்சப்பரம் இப்பெயர் ஏற்பட்டது. இங்கே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அழகர் எந்த வண்ண வஸ்திரம் உடுத்தி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் வளம் இருக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. பச்சைப்பட்டு கட்டி வந்தால் விவசாயம் செழித்து நாட்டு மக்கள் சுபிட்சமாக இருப்பார்கள் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆண்டு கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார். கண்டிப்பாக பாருங்க, சுற்றி இருக்கிற இடம்.
கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து போவோங்க, உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் கூட டூருக்கு வந்தவங்க எல்லோரும் கூடயும் ஒரு வீடியோவும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். இவங்க தான் எங்கள் கூட டூருக்கு ட்ராவல் பண்ணவங்க. ஒரு 52 பேர் மொத்தம் வந்திருந்தோம். இதுக்கப்புறம் நம்ம போக போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா samayapuram maariyamman kovil தான் இப்போ அடுத்தது போக போகிறோம்.
சமயபுரம்
samayapuram maariyamman kovil இது வந்து தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கே காவேரியின் வடகரையிலிருந்து சுமார் ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த கோவில். இது ஒரு சோழ மன்னர் தன் தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரையும் கோட்டையும் உண்டாக்கி கொடுத்த இடமாக கருதப்படுது. பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பால் அவை அழிந்து வேம்பு காடாக மாறியதாகவும் தொடர்ந்து அங்கு அம்மன் கோவில் உருவானதாகவும் கூறப்படுகிறது. வைணவி என்ற மாரியம்மன் சிலை ஸ்ரீரங்கத்தில் இருந்தது. அதன் உக்கிரம் தாங்க முடியாமல் போனதால் அங்கிருந்த ஜூயர் சுவாமிகள் அச்சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்த ஆணையிட்டார். அவருடைய ஆணைப்படி வைணவியின் சிலையை அப்புறப்படுத்த வந்தவர்கள் வடக்கே நோக்கி சென்று சற்று தூரத்தில் தற்போதுள்ள இனாம் சமயபுரம் என்னும் இடத்தில் இளைப்பாறினார்கள். பிறகு அதனை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்து தற்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றனர். அப்போது காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டி வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் என்று பெயரிட்டு வழிபடத் தொடங்கினர். அக்காலகட்டத்தில் விஜயநகர மாமன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து கண்ணனூரில் முகாமிட்டார்கள். அப்போது மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் செய்தார்கள். அதன்படியே வெற்றி பெறவே கோவிலை கட்டினார்கள். விஜயரங்க சொக்கநாதன் நாயக்கர் காலத்தில் தான் இந்த 1706 அம்மனுக்கு தனியாக ஒரு கோவிலும் அமைச்சாங்க என்று வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோவில் இன்று சமயபுரம் மாரியம்மன் கோவிலாக மாறி புகழ்பெற்று விளங்குகிறது.